ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ என்ன பண்ண போறோம்னா, சோப்பு வாங்கின வேஸ்ட் டப்பால ஒரு ஷாப்பிங் பை செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கிடணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு அட்டையையும் வெட்டிடணும். இது தேவையில்ல. அதுக்கடுத்து இது இப்படி மடக்கிக்கிடணும். நல்லா சமமாக மடக்கிக்கிடணும். இப்படி மடக்கி அதுக்கப்புறம் இதை இப்படி திறந்துக்கிடையும் செய்யலாம், இப்படி மூடிக்கிடலையும் செய்யலாம். அதுக்கப்புறம் இதில் நம்ம நூல் வச்சு தைக்க போகிறோம், கைப்பிடி செய்ய போகிறோம். பாப்போமா? இதில் ஒரு ஓட்டை போட்டுக்கிடணும் ஃபஸ்ட். உள்ளோடி இப்படி முழிச்சு போட்டுருங்க. அதுக்கப்புறம் இதேமே இன்னொரு கைப்பிடியும் ரெடி பண்ணிருங்க. இங்க பாருங்க, ரெடி பண்ணியாச்சு. உங்க அம்மாட்ட காட்டி இந்த கடையில இருந்துல வாங்கக்கூடாது பார்த்துக்கிடு. இல்ல நிறைய ஷாப்பிங் பண்ணி கொண்டாப்பா.
வாவ், சூப்பரா இருக்கு. Thanks அண்ணே.
பரவாயில்ல பரவாயில்ல, நிகழ்ச்சியில பிடிக்கிறது என்ன சரி.